நடிகர் சத்யன் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கடந்த ஒரு மூணு நாலு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில், குறிப்பாக சேனல்களில், அதுவும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்து ஐநூறு ஏக்கரை வந்து விற்றுட்டாரு. அப்புறம் வந்து ஒரு ஐம்பதாயிரம் தோட்டத்தை வந்து காலி பண்ணிட்டாரு. அஞ்சு பங்களா வீடுகள் எங்கனே போச்சுன்னு தெரில, இவ்வளவும் சினிமாவில் தான் அழிஞ்சு போச்சு அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருந்தாங்க. உண்மையிலே சத்யனுடைய அப்பா வந்து மாதம்பட்டி சிவகுமார் ஒரு ஜமீன், அதாவது வந்து ராஜா வராரு அப்படின்வாங்க. சத்யன் இறங்கி அங்கே போனால், அந்த ஊருக்குள்ளே போனால், மாதம்பட்டிக்குள்ளே போனால் சின்ன ராஜா வருவாங்க வராரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அவங்க வந்து பெரிய ஆள். அது இதெல்லாம் வந்து சினிமாவில் அழிச்சாங்களா, சினிமாவில் விட்டாங்களா? ஐநூறு ஏக்கருக்கு சாதாரண கா இதுவே கிடையாது. வந்து அது ஒரு பழமொழி கூட உண்டு, குந்தி தின்றால் குன்றும் மாளும் அப்படின்னு. வந்து நீங்கள் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா குன்றளவுக்கு இருந்தால் கூட மொத்தமே காலி ஆகிடும்னு. இந்த விவகாரத்துக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம வந்து பல சேனல்களில், சோஷியல் மீடியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னை உருவ கேலி பண்ணாங்க, என்னை அந்த கேலி பண்ணாங்க, ஏங்க நீங்கள் வந்து உருவ கேலி பண்ணுறீங்க அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி பெரிய விவாதமாக அந்த உருவ கேலின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குங்களா. எனக்கு தெரிஞ்சு இந்த உருவ கேலியை முதல் முதலில் எதிர்கொண்டவர், அனுபவித்தவர் வந்து சத்யனா தான் இருப்பார். வந்து நான் தவறாக சொல்ல வந்து உண்மை இதுதான். ஏன்னா அவங்க அப்பா மாதம்பட்டி சிவகுமார் பெரிய ப்ரொடியூசரு, பல படங்கள் எடுத்திருக்கார் வந்து அவர் வந்து. அதுவும் குறிப்பாக சிவகுமார் சத்யராஜோடைய உறவினர், சத்யராஜுக்கு ரொம்ப நெருங்க உறவினர். வந்து மாதம்பட்டி சிவகுமாருடைய அத்தை பேரன் வந்து சத்யராஜ். மாதம்பட்டி சிவகுமாருடைய அக்கால் மகள் தான் சத்யராஜோடைய ஒய்ஃப். அப்போ பார்த்துங்க, சத்யராஜும் ஒரு ஜமீன் பரம்பரை பரம்பரை பணக்காரர் தான், அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. சிவகுமார் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கே காரணம் மாதம்பட்டி சிவகுமார். யார்? சத்யனுடைய அப்பா தான். இங்கே அன்னக்கிளி படம் இருக்கு இல்லைங்களா, அந்த லொக்கேஷன், அந்த ஒரு கிராமம், அது அது வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துக்கும் ஊட்டிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமமே இவருடைய கண்ட்ரோலில் இருந்தான் மாதம்பட்டி சிவகுமார். கண்ட்ரோல் மீன் வந்து அவ்வளோ சொத்து பத்துகள் அங்கே இருந்திருக்குது. வந்து அவர் தான் அந்த லொக்கேஷன் பார்த்து அன்னக்கிளி எடுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு. வந்து ஒரு மாதத்தில் அங்கே அந்த படப்பிடிப்பை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. சிவகுமாருக்கு அவரை உதவி பண்ணியிருக்காரு. சிவகுமாருக்கு பண உதவி பண்ணி சென்னைக்கு அமிச்சது அவர் தான் அப்படின்ட்டுலாம் கூட சொல்லியிருக்காங்க. சரி, சத்யனுக்கு என்ன உருவு கேலி ஏற்பட்டது அப்படின்பது, அதாவது அது மாதம்பட்டி சிவகுமார் தயாரிப்பில் சிவகுமார் நடிக்க, சிவகுமார், சரண்ராஜ், ரா ராதிகா மூணு பேரும் நடிக்க பூவும் புயலும்னு ஒரு படம் வந்து வந்தது. எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன், விஜயோட அப்பா. ஆனால் அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. அந்த படத்தில் ஒரு சாங்குக்கு என்னவோ வந்து சத்யன் ஆடி இருப்பார் வந்து. அப்போ என்னன்னா அந்த ஸ்பாட்டுக்குள்ளே அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது வந்து தயாரிப்பாளர்களும் முதலாளின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து மாதம்பட்டி சிவகுமார் தான் ப்ரொடியூசரு. ஆனால் இவரை வந்து அந்த அளவுக்கு வந்து சத்யனை அந்த ஒரு சாங்குக்கோ ஒரு சின்ன கேரக்டரோ பண்ணும்பொழுது பயங்கரமாக ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டியிருக்காங்க. வந்து யூனிட்டில் இருக்கிறவங்க, மற்றவங்க, அப்புறம் வெளியே வந்து ஷூட்டிங் பார்க்க வந்தவங்க அத்தனை பேரும் ஓட்டியிருக்காங்க. அவருக்கு பயங்கர மன கஷ்டமாயிட்டு இருக்குது. கஷ்டமாயிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னப்பா எல்லாரையும் வச்சு படம் எடுக்கிறீங்க, என்னை வந்து இப்படி இது பண்ணுறாங்க, என்னை ஹீரோ ஆக்குங்க, ஏன் என்னை வச்சு என்னை ப படம் எடுக்க முடியாதா அப்படின்பொழுது அவர் என்ன, எங்க இவ்வளோ பெரிய ஒரு சொத்து இருக்குது, இவ்வளோ சொத்து பத்து இருக்குது, யார் யாருக்கோ படம் எடுக்கிறாரு, தன் மகன் வந்து கேட்கும்போது அதுவும் ஒரு யூனிட்ல ஒரு படப்பிடிப்பு தளத்தில் அவ்வளோ பெரிய அவமானத்தை சந்தித்து வந்திருக்காரு அப்படின்பொழுது நான் எடுக்கிறேன், நீ கவலையே படாத அப்படின்ட்டாரு. இது இது என்னன்னா, சத்யனுடைய முதல் படம் வந்து இந்த இந்த பூவும் புயலும் தான் வந்து எல்லாரும் வந்து இளையவன் சொல்லியிருக்காங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இளையவன் ஒரு படம் வந்து அப்போ வந்து பத்திரிகையாளர் காட்சி. அந்த படத்துக்கு பிஆர்ஓ வந்து கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி, குட்லக்குன்னு ஒரு பிரிவு தேட்டர் இருந்தது. அப்போ தான் வந்து அதை போடுறாங்க வந்து. அவருடைய அறிமுக காட்சி ஒன்று வரும்பொழுது படம் பார்த்ததுனால ஓன்னு கத்திட்டாங்க வந்து. என்னென்னா ஒரு மாதிரி அவருடைய வாய்ஸ் உங்களுக்கு தெரியும் வந்து ஒரு ஒரு ஃபீமேல் கலந்த ஒரு வாய்ஸ் ஒன்று வரும் வந்து. அதுக்கு வந்து அவர் அறிமுகப்படுத்துறது பயங்கர பில்டப்லாம் கொடுப்பாங்க வந்து. அந்த முதல் காட்சி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது வந்து. என்னென்னா ஒரு ஒரு மொட்டை மாடியில் வந்து தங்கியிருப்பார் தங்கியிருப்பார் பேச்சுலராக. அப்போது ஒரு அம்மா வந்து ஏதோ படையல் சாமிக்கு படைச்சிட்டு அந்த கதவை தட்டி இவருக்கு கொடுப்பாங்க. இவர் கை மட்டும் வந்து வாங்கிக்கின்னு குரல் கொடுப்பார் வந்து. ஹீரோ அப்படி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க வந்து. ஒரு சாமி இதோட வந்து ஒரு கோவிலை காமிச்சு இப்படி தான் பண்ணுவாங்க வந்து. அப்போ இவர் பேசுகிற வாய்ஸ் வந்து தப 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 தபன்னு கை தட்டிட்டாங்க வந்து. கை தட்டிட்டாங்க. அடுத்து வந்து ஒரு பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக ஓடி வருவார் வந்து. ஒரு காலில் ஒரு ஷார்ட் வச்சு அப்புறம் வந்து ஒரு ஷார்ட் வச்சு ஓடி வந்தவொடனே, டே என்னடா இவ்வளோ லேட்டாக வந்து இது பண்ணுறீங்க, லேட்டாக ப பஸ் எடுக்கிறீங்க, அது மாதிரி ஒரு ப ஒரு குரல் வந்து சொல்லிடுவார். ஓன்னு விசில் அடித்து அமக்கலம் பண்ணியிருக்காங்க ஒரு பத்திரிகையாளர் காட்சிக்கே. அப்போ வந்து இதுவாக இருந்தது. இப்படி இருக்கும்போது பல தேட்டர்களில் வந்து என்ன ஆகிப்போச்சு, சேரெல்லாம் அடித்து உடச்சிட்டாங்க வந்து. கேள்விப்பட்டு இந்த படம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஓன் கத்தி சில தேட்டர்களில் ஸ்க்ரீன்லலாம் கிழிக்க போயிட்டு இருக்கிறாங்க, என்னையா ஹீரோ அப்படின்னு வந்து. ஆனாலும் வந்து என்னென்னா அந்த படத்துக்கு வந்து கதாநாயகியா தெரியுங்களா, கௌசல்யா. எங்கள் கௌசல்யா அந்த அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தில் வந்த படம்னு நினைக்கிறேன். அது வந்து பயங்கர பீக்குங்க வந்து. அந்த தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஒம்பதுலாம் பார்த்தீங்கன்னா விஜய் கூடலாம் நடிச்சிட்டு இருக்காங்க, பயங்கர பீக்கு. இவர் கூட நடிக்கணுமா கால்ச்சிட்டெங்க அப்படின்னு பார்த்து நீங்கள் நடிச்சு தான் ஆகணும்னு கௌசல்யாவுக்கு கிட்டத்தட்ட மூணு மடங்கு சம்பளம் கொடுத்தாங்க அந்த படத்துக்காக, இந்த இளையவன் படத்துக்காக. ஆனால் அந்த படம் வந்து ஒன்றரை ஷோ கூட போகல. அதுதான் ஒரு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இந்த உருவகேலின்ற ஒரு விஷயம் இருக்குங்களா, அது மறுபடியும் போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு சத்யன். அவங்க அப்பா ரொம்ப கோபமாகி மறுபடியும் ஒரு படம் தயாரிச்சார், சொந்த படம், கண்ணா உன்னை தேடுகிறேன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து சுவலட்சுமி ஜோடி. அந்த படத்துக்கும் தாறுமாறு அந்த படமும் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. அப்புறம் வந்து கொஞ்ச காலம் அவர் அப்படியே ஒதுங்கியே இருந்தப்போ தான் சரி அப்புறமா கேரக்டர் ரோல்லாம் சின்ன சின்ன காமெடி ரோல் இதெல்லாம் பண்ண ஆரம்பித்தார். பண்ண ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நண்பன் தான், நண்பன் படம் தான் சத்தியனை வேற லெவலில் கொண்டு போய் பயங்கரமான. அதுக்கு முன்னாடி படங்கள் பண்ணியிருந்தாலும் நண்பனில் வந்து விஜய்க்கு ஈக்குவலாக பண்ணியிருப்பாருங்க வந்து சத்தியன் வந்து பிரமாதப்படுத்தியிருப்பார் வந்து. கடைசி வரைக்கும் என்ன சொல்கிறது, ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர்னு கூட சொல்லலாம் அது. அப்படி இருந்த ஒரு நபர் அப்புறம் படங்கள்லாம் பண்ணியிருந்தார், எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு சமயம் காணாமல் போயிட்டார் வந்து, இண்டஸ்ட்ரியில கிடையாது வந்து. அப்புறம் நம்ம விசாரிச்சப்போ வந்து வந்து அவர் மியூசிக் கற்றுக்கிறாரு, அவர் மியூசிக் டைரக்டர் ஆக போகிறேன்னு முடிவு பண்ணிட்டாரு, சினிமா இனிமேல் வேணான்ட்டாரு அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னென்னா, சினிமாவில் சொல்லுவாங்க வந்து பொதுவாக நான் கூட நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், கஸ்தூரிராஜா வந்து அவருடைய மகன் செல்வராகவனை கே பாலச்சந்தர் அவர்களிடம் போயிட்டு அசிஸ்டண்ட்டாக சேர்த்து விட்டுருக்காரு. சேர்த்து விட்டோன்னு என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு படம் ஷூட்டிங் கல்கி ஏதோ ஒரு படம் நடந்திருக்கும் போது க கடைசி அசிஸ்டண்ட்டாக அப்ரண்டிஸான்னு தெரியல, இவர் ரொம்ப பரபரப்பாக இருக்கும்போது செல்வராகவன் போய் ஒரு மூலையில் கம்முன்னு உட்காந்துருவாராம். உட்காந்துனா அப்படியே பாலச்சந்திரன் சார் அப்படி வருவாராம், வந்துட்டு காப்பி சாப்பிட்டியா அப்படின்னு வரான். வந்து இல்லைன்னு காப்பி கொடுங்க அப்படின்னு வரும். மறுபடியும் வந்து ஏதோ டிஃபன் சாப்பிட்டியா அப்படின்னா இல்லை அப்படின்னு டிஃபன் கொடுங்கன்னு ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சா ஏதோ ஒரு லஞ்சு சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காரு பொழுது. இல்லைன்னு உடனே கோவம் வந்து டேய் எழுந்துடுறா அப்படிங்கிறார். வந்து சினிமாவில் வந்து உனக்கு ஊட்ட மாட்டானுங்க, எல்லாம் வாயை திறந்து தான் கேட்கணும், கேட்டாலே இங்கே கொடுக்க மாட்டானுங்க, போய் வேலையை பாரு, போய் கேள் அப்படின்ட்டு. அது மாதிரி சினிமாவில் வந்து நீங்கள் போய் கேட்டாலே கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் சில ஹீரோக்கெல்லாம் ரொம்ப திமிர்தனமாக நடந்துக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அப்போ தான் ஒரு பயம் இருக்கும் அப்படின்னு. இந்த ஸ்பாட்டில் போயிட்டு உட்காந்துட்டு சேரெல்லாம் எட்டி உதைப்பாங்க வந்து. அது திமிர்தனம்னு கிடையாது. வந்து யூனிட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா உங்களை வந்து தக்காளி தொக்கு ஆக்கிடுவாங்க, இது உண்மை. ஆனால் இவர் சத்தியம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாது. வந்து பாட்டுக்குள்ளே அவர் பாட்டு இங்கே ஒரு மூலையில் இருப்பார். அவங்க அப்பா இருக்கிறதுக்கு இவருக்கு இருக்கிற செல்வாக்குக்கு இவருக்கு இருக்கிற சொத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே அமக்கலம் பண்ணலாம், தனி கேரவன்லேயே வரலாம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா வல்லக்கோட்டைன்னு ஒரு படம் ஏ வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணியிருந்தார், அர்ஜுனோட படம். அப்போ என்ன ஆகி ஒரு ஒரு பத்து பாஞ்சு பேருக்கு ஒரு ப்ரெஸ் மீட் இந்த சாலை கிராமத்தில் பரணி ஸ்டுடியோவில். ஒரு பக்கம் அந்த படத்துக்கு டப்பிங் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் வந்து இந்த ஒரு ஒரு அஞ்சாறு பேர் ஒரு ப பத்து பாஞ்சு பேருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ என்ன ஆகி போயிடுச்சு, இவர் வந்து ஏ வெங்கடேஷ் பேசிக்கிட்டு இருந்தார். பேசிக்கிட்டு இருந்து இந்த கதவு ஓரம் வந்து ஒரு உருவம் வந்து வந்து ஒரு அந்த கண்ணாடி வழியாக தெரிய ஆரம்பிச்சது. நாங்களாம் கூட யாருன்னு பார்த்து வந்து அப்புறம் இருங்க சார்னு சொல்லிட்டு அவர் அவரே போய் கதவை திறந்தா சத்யன் நின்றுட்டு இருக்கார். பக்கத்தில் டப்பிங் பேசிட்டு அவர் கிளம்புறாரு. அப்போ வந்து தயக்க தயங்கன்னு சார் வாங்க சார், பத்திரிகையாளர் இவங்க தான் அப்படின்னு ஒன்று, ஆ சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒதுங்கி நின்று மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கினார். எங்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக் ஆகிடுச்சு. சார் நீங்கள் வந்து உட்காருங்க சத்யன் அப்படின்னு ஒன்று, இல்லை இல்லை சார் இல்லை சார் அப்படின்ட்டு கட கடகடன்னு வெளியே போயிட்டாப்புல. வெளியே போயிட்டு வந்து ஏ வெங்கடேஷ் இதை புரிஞ்சுக்கினார். புரிஞ்சுக்கிட்டு சார் அண்ணா நான் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, உண்மையிலே ரொம்ப நல்ல டைப்பு, பயங்கர ஷை டைப்பு, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், நீங்கள் ஸ்பாட்டில் வந்தீங்கன்னா கூட எதையும் வாயை திறந்தே கேட்க மாட்டார். நானே கூட சொல்லுவேன் சார் ஏதாவது ஒன்று கேளுங்க, ஏதாவது ஒன்று இது பண்ணுங்க, நீங்கள் பாட்டுன்னு வரீங்க, நீங்கள் பாட்டுன்னு போகிறீங்க, என்னங்க அப்படின்ட்டு இது பண்ணுவேன். இந்த இந்த சினிமா உலகத்தில் இப்படியாப்பட்டாரா, அவங்க அப்பா பெரிய ப்ரொடியூசரு, இவர் என்னன்னே தெரியல சார் அப்படின்னு. அது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் ஏதோ ஒரு ஒரு மனசில் ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு அவருக்கு ஒரு மனக்காயன்னு கூட சொல்லலாம். அது அப்படி கூட கொண்டு வந்து இதுதான் அவருடைய இயல்பு. அப்புறம் சொன்ன பிறகு தான் தெரியுது அது. ஆனால் வே வெங்கடேஷ் என்ன சொன்னார், சார் அந்த டைமிங்கில் செம்ம, அதே போல் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஏழு மணினா ஆறரை மணிக்கெலாம் வந்து வித் மேக்கப்போடு வந்து நிற்பாப்புல. அவ்வளோ இப்போ இந்த டப்பிங் பாருங்கள், அரை மணி நேரம் முன்னாடியே வந்துட்டார், அவ்வளோ அருமையான டைப் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயம் அது நம்ம நம்ம அப்பா இவ்வளோ பெரிய ப்ரொடியூசரு, இவ்வளோ பேரை உருவாக்கியிருக்காங்க, நாம் வந்து ஊரில் போனால் சின்ன ராஜா நம்மளை கூப்பிடுவாங்க. அப்படியாப்பட்ட நம்மளை வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நம்ம குரலை கேலி பண்ணுறாங்க, நம்மளை இது பண்ணுறாங்க. நாம் வந்து ஹீரோ ஆகணும்னு வந்து கனவோடு வந்து இறைவன் கண்ணா உன்னை தேடுகிறேன் இந்த ரெண்டு படங்கள் நடித்து ரெண்டு ஃப்ளாவும் படமாக அற்ற ஃப்ளாப் ஆகி தேட்டரில் கலாட்டா பண்ணி தன்னை வந்து இது பண்ண ஸ்க்ரீனை கிழிக்க வந்து இவரெல்லாம் ஒரு ஹீரோவை போட்டு படம் எடுத்துக்க வந்துருக்கலான்னு சொல்லி ஏதோ ஒரு ஊரில் வந்து ஸ்க்ரீன்லாம் கிழிக்க போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உள்ள ஒரு காயமாக இருக்கும் அது. ஏன்னா இது கூட சொல்லுவாங்க வந்து சின்ன தம்பி பெரிய தம்பின்னு ஒரு படம் வந்து பிரபு சத்யராஜ் நடித்த படம். அவங்க அப்பா தான் தயாரிப்பாளர். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லையான்னு தெரியல. நீங்கள் நிறைய பேருக்கு வந்து சொத்து பத்து இருக்கும், ஆனால் லிக்விட் கேஷாக இருக்காது. வந்து பல பேருக்கு பல ஏக்கராவில் நிலம்பலம்லாம் வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கேஷாக ஒன்றும் இருக்காது வந்து. அப்படி ஒரு சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அந்த கோயம்புத்தூர் எடிஷனில் தினத்தந்தியில் இவ்வளோ ஏக்கர் நிலம் விற்பனைக்கு, அவ்வளோ ஏக்கர் நிலம் விற்பனைக்குன்னு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குமா வந்து ஒரு லேண்ட்லைன் நம்பரை போட்டு யாரான்னு பார்த்தா இவங்க தான் மாதம்பட்டி சிவகுமார். பார்த்தீங்கன்னா அந்த ஏக்கர் கணக்கில் நிலங்களை விற்று விற்று அதை வந்து அந்த காசை வந்து இந்த ப்ரொடக்ஷனுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க வந்து. இன்னும் கேட்டால் சத்யராஜுக்கு வந்து தாய்நாடுன்னு ஒரு படம் வந்து பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. அவ்வளோ பெரிய பொருட்செலவில் எடுத்த படம் வந்து. இவர் டிஎம் சவுந்தரராஜன் பாடியிருப்பார் எல்லா பாட்டையும் வந்து. பிரமாதமான படம். அந்த படம் அட்டர் ஃப்ளாப் வந்து. ஏறக்குறைய மாதம்பட்டி சிவகுமார் அதில் தான் அவர் விழுந்தாருன்னு கூட சொல்லலாம் வந்து. ஆனால் என்ன ஆகிப்போச்சு இப்போ வந்து இவருக்கும் பட வாய்ப்பு இல்லை சத்தியனுக்கும். இவங்களும் வந்து படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல. ஏறக்குறைய அந்த ஐநூறு ஏக்கர்லையும் வந்து மொத்தமாக விற்றுட்டாங்க அப்படின்னு இன்னொரு தகவல் ஒருத்தர் யாரோ சொல்லியிருந்தாங்க வந்து. எங்க அந்த இளையவன் கண்ணா உன்னை தேடுகிறேன் படத்துக்காக தான் ஐநூறு ஏக்கரையும் வித்தாருன்னு. ஏங்க அந்த படம் வந்து ரெண்டு படத்தையும் சேர்த்தா ஒரு கோடி ரூபா கூட ஆகாது. அப்போ வந்து அது ப்ரொடக்ஷன் காஸ்ட் நீங்கள் அதிகபட்சமாக போட்டால் கூட ஒரு ஒன்றரை கோடி ரூபா ஆகும். ஐநூறு ஏக்கர் நிலம் எங்கே, ஒன்றரை கோடி ரூபாய் எங்கே அப்படின்ட்டு சரி போகிற போக்கில் அடிச்சு விட்றது தான். உங்களுக்கு இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா சத்தியன் வந்து இந்த ஸ்பாட்டில் மட்டும் இல்லை, நிஜத்தில் வந்து யாரையும் பார்க்கறதுக்கு அதை நிறைய பேர் திமிர்தனம்லாம் நினச்சிட்டு இருக்காங்க வந்து. ஆனால் உண்மையிலே ரொம்ப வந்து ஒரு சின்ன சொல்றது ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள ஒருத்தர் வந்து, நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷன் வைக்கிறதுக்காக தெரியுது. அவருக்கு வச்சு ஆகணும்னு ஒரு முடிவு, ஒரு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் என்ன பண்ண, சத்தியன் இதில் வந்தே ஆகணுங்க, நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் இன்விடேஷன் கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு ஒன்று. அந்த நேரத்தில் அலசி ஆராய்ச்சி எங்கே இருக்கிறான்னு தேடினப்போ அயனாவரம் பழைய சயானி தேட்டர், அதில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டாங்க வந்து, பெரிய அப்பார்ட்மெண்ட் அயனாவரத்தில், அங்கே தான் இருக்காருன்னு எப்படியும் நம்பரை பிடிச்சி இது பண்ணால் நம்பர் எடுக்கவே மாட்டேன், செல்லு எடுக்கவே மாட்டேன்றாரு. சரி நேரடியாக போயிடுவோம் அப்படின்ட்டு ஒரு நாள் காலைல நேரடியாக போயிட்ட பிறகு சரி நேரடியாக போயிட்டு எந்த எந்த பிளாக்கு எந்த இதுவுன்னே தெரியலையே நமக்குன்ட்டு மறுபடியும் ஒரு ஃபோன் அடித்த உடனே எடுத்துட்டாப்புல. எடுத்துட்டு சொல்லுங்கள் சார், நான் இது மாதிரிங்க நான் பத்திரிகையாளர், நான் உங்களுக்கு இன்விடேஷன் வைக்க வரேன், கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். உடனே சார் நான் தெரியாத நம்பர் எடுக்கிறதில்ல சார், சாரி சார், இப்போ எங்கே சார் இருக்கணும், உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிறேங்கன்னு உடனே அப்படியா சார், ஏதோ ஒரு பிளாக் சொல்லி சி பிளாக்கோ அத்தனையா நம்பரில் வந்து நீங்கள் கதவுல சொருகிட்டு போயிடுங்க, நான் வெளியே இருக்கிறேன் இல்லை அப்படின்னாரு. என்னங்க அது உங்கள் நேரில்? இல்லை சார் பரவாயில்ல சார், நான் வந்து எடுத்துக்கிறேன், கண்டிப்பாக நான் ஃபங்க்ஷனுக்கு வரேன், நீங்கள் நேரில் கொடுத்த மாதிரியே நான் நினச்சிக்கிறேன், நான் நீங்கள் வந்து அந்த கதவுல வச்சுட்டு போயிடுங்க அப்படின்றாப்புல. அந்த பிளாக்லாம் கண்டுபிடிச்சி கதவுல வச்சுட்டு திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் இருந்தாப்புல. சார் நடிகர் வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? ஆமாங்கண்ணா, அவர் எங்கே வெளியே போயிட்டாருமே, இது மாதிரி கதவுல வச்சுட்டு வரேன் அப்படின்னு உடனே, சார் அவர் பைக் அது நிற்கிது பாருங்கள், உள்ளே தாங்க இருக்கிறாரு அப்படின்னு. உள்ளே இருந்துக்கிட்டே அவர் வந்து ஏதோ ஒரு கூச்ச சுபாவத்தினால வந்து சொல்லிட்டார். அந்த நேரத்தில் கொஞ்சம் கோபமாக இருந்தாலும் அப்புறம் நம்ம சினிமா ஆட்கள் கிட்ட கேட்கும்போது ஏங்க அவருடைய இயல்பே அதுதான், அதுலேருந்து அவர் மாறவே இல்லை அப்படின்னாங்க வந்து. இது காரணம் என்னன்னா, தண்டை வந்து ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறதுக்கான காரணம் வந்து நாம் இவ்வளோ பெரிய ஆள் வந்து இந்த சினிமாவில் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஜமீனாக இருங்க, எவ்வளோ பெரிய ராஜாவாக இருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்துறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அப்படி சத்தியனை அவமானப்படுத்தியிருக்காங்க வந்து ஆரம்பத்தில் வந்து. அந்த காயம் மனக்காயமாக அவருக்கு மாறி இருக்கு வந்து. குறிப்பாக மாதம்பட்டி சிவகுமார், சத்யராஜ், சிவகுமார் இவங்களை சொந்தக்காரங்களாம் இவங்களை வச்சு அவ்வளோ படம் பண்ணியிருக்காரு வந்து. இவ்வளோ படம் பண்ணி ஒரு படம் நிறைய லாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. இதுதான் வந்து எப்போவுமே சினிமாவில் வந்து ஒரு படம் பண்ணுறோம்னா அந்த படம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எல் அடுத்தடுத்தடுத்த வெற்றி ஒன்று வரும். வெற்றி வரும்பொழுது சுதார்ச்சிடணும். சுதார்ச்சன்னா அடுத்து ஒரு ரவுண்டில் ஒரு தோல்வி வரும். அந்த தோல்வி வரா மாதிரி தெரிஞ்சுன்னா எஸ்கேப் ஆகிடணும். எனக்கு தெரிஞ்சு அதில் பிரில்லியண்ட்டான ஒரு பட நிறுவனம்னா ஏவிஎம் தாங்க வந்து. சிவாஜின்னு ஒரு படம் எடுத்தாங்க, அது வெற்றியா தோல்வியான்றதை தாண்டி வந்து ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் காசு உள்ள இறக்கியாச்சு. இதுக்கப்புறம் சினிமா வந்து நாம நினச்ச மாதிரி பழைய வியாபாரத்தில் இல்லை, பழைய ப்ரொடக்ஷன் காஸ்ட்லாம் கிடையவே கிடையாது. சினிமா வேற விதமாக மாறிடுச்சு. இனிமேல் நம்ம சினிமா எடுக்கிறது வேணான்னு அப்படியே ஒதுங்கிட்டாங்க. அவங்களோட ஸ்டுடியோ ஒரு பகுதியை வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் கட்டி விட ஆரம்பித்தாங்க. இன்னொரு அந்த சம்சார மின்சாரம் அந்த செட்டை வந்து காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வித்துட்டாங்க. இது மாதிரி நிறைய சொல்லலாம். எல்வி பிரசாத் ஆகட்டும், விஜயவாகினி ஸ்டுடியோ ஆகட்டும், விஜயவாகினிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்த தலைமுறையெல்லாம் நாகிரெட்டியாருடைய பேரெல்லாம் வந்து ஸ்டார் ஹோட்டல் கட்டுறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ஹைதராபாத்லேருந்து கண் ஆஸ்பத்திரி கட்டுறது, எல்வி பிரசாதோடைய பேரங்கள்லாம் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டியூட் மட்டும் வச்சிருக்காங்க. இது என்னன்னா உஷார் தன்மை தான் இது காரணம் வந்து. இங்கே கெட்டி குஞ்சுமோன்லாம் பார்த்தீங்கன்னா அகல கால் வச்சு காணாமல் போன விஷயங்கள்லாம் உண்டு. அதே நிலைமை தான் வந்து மாதம்பட்டி சிவகுமாருக்கும் அப்படின்னாங்க. காரணம் என்னன்னா இங்கே சினிமாவில் ஒரு கட்டத்தில் நமக்கு ஜாக்பாட் அடிக்குதுன்னா அந்த ஜாக்பாட்டோட ஒதுங்கி ஓடிடணும். ஏறக்குறைய அந்த மூணு சீட்டு விளையாடுற மாதிரி தான். ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவர் பேரை சொல்ல விரும்பல, ப்ரொடியூசர் கவுன்சில் இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல, நலிந்த தயாரிப்பாளர்களுக்கு வந்து பென்ஷன் கொடுப்பாங்க மாதம் மாதம். இப்போ அநேகமாக பேங்க்கில் போட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நேரடியாக கூப்பிட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து படம் எடுத்து அதெல்லாம் நலிஞ்சு அப்புறம் வந்து படமே அதை எந்த வாய்ப்பும் இல்லாமல் காசெல்லாம், ஏன்னா சினிமாவில் முதலாளி அப்படின்னு கூப்பிடக்கூடிய ஒரே இது வந்து தயாரிப்பாளர் தாங்க. முதலாளின்னு கூப்பிட்றாங்க. அவங்க தான் கடைசியில் பெரிய நஷ்டம் அடைகிறவங்க அவங்க தான் வந்து. எப்படி முதலாளி வந்து சம்பளம் கொடுக்குறாரோ, ஒரு கட்டத்தில் சம்பளம் கொடுத்த ஒரு கை லட்ச லட்சமாக ஆர்டிஸ்டுகளுக்கு வந்து செக்கு செக்காக எழுதி கொடுத்த கை வந்து பென்ஷனுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நிற்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம். இது சினிமாவில் மட்டும்தான் சாத்தியம். அப்போ நான் பேர் சொல்ல வரும்ல, ஒரு பெரிய ப்ரொடியூசர், நான் கவுன்சிலில் போய் பழைய கவுன்சில் இப்போ ஃபிலிம் சேம்பரோட மாடியில் இருந்தது. அப்போ நானும் இன்னொருத்தர்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்தோன்னே ஒருத்தர் ஓரமாக உண்மையிலேயே டபாலை போட்டுக்கிட்டு இப்படி கட்டிக்கிட்டு ஓரமாக நின்றுட்டு இருக்காரு. என் கூட பேசியிருந்த கவுன்சில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் வந்து கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சி பதறி போய் அண்ணா என்னண்ணே அப்படின்னாரு. தம்பி இது மாதிரி இந்த பென்ஷன் ஆயிரம் ரூபாய் வாங்குறதுக்காக வந்துருக்குன்னா, அண்ணா ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னு, இல்லை நான் வந்தால் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க, ஆள் அமிச்சா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, கொஞ்சம் டைட்டாக இருக்குதுப்பா அப்படின்னு மெதுவாக வந்து அண்ணா எங்கிட்ட அவர் சொன்னது, ஏதாவது பத்திரிக்கை அப்போ பத்திரிக்கை தானே எழுதிருக்கிற போகிறீங்க, இவர் இந்த ப்ரொடியூசர் இவர் அப்படின்னு எனக்கே பக்குன்னு தூக்கி வாரி போட்டுது.
அப்புறம் அவர் போனவர் என்ன பண்ணார், அந்த லக்ஸரியை தூக்கி கீழே எடுத்துன்னு வந்து ஒரு இருட்டான பகுதியில் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி அந்த ஆயிரம் ரூபாயை வந்து கொடுத்தார் வந்து. இதுதாங்க, இதுதான் தயாரிப்பாளர், சினிமாவில் தயாரிப்பாளர்ன்ற ஒரு நிலைமை இதுதான் முதலாளின்னு சொல்ல. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல தயாரிப்பாளர்கள் போயிடுறாங்க வந்து. அதே போல் வந்து வராவங்களை, புது தயாரிப்பாளர் வரவங்களை காலி பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குது. இப்படி தான் மாதம்பட்டி சிவகுமார் தன்னுடைய அந்த பெரும் பெரும் சொத்துக்களை இந்த தயாரிப்பாக இழந்திருப்பார்னு நான் நினைக்கிறேன் வந்து. அதுக்கு ஐநூறு ஏக்கர் ஐம்பது வீடு, நஞ்சை புஞ்சை நிலங்கள் இதெல்லாம் காலியாக இருக்குமான்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி இப்போ சத்யன் எங்கே இருக்கிறாருன்னா அந்த அயனாவரத்தில் இருக்கிற அந்த ஃப்ளாட்டில் இல்லை, அம்பத்தூர் தாண்டி ஒரு புறநகர் பகுதிக்கு போய் ஒரு தனியாக ஒரு வீடு ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு யாருடைய தொடர்பும் எனக்கு வேணாடா சாமி, இதோட என்னை விட்டுருங்க, எனக்கு சினிமாவும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் ஒதுங்கி இருக்கிறேன்னு சொல்லி அவர் சுத்தமாக ஒதுங்கிட்டார் அப்படின்னு. ஏன்னால் சத்யனுடைய அப்பாவினால் எவ்வளோ பேர் இங்கே வந்து முன்னுக்கு வந்திருப்பாங்க, எவ்வளோ காசு சம்பாரிச்சிருப்பாங்க, எவ்வளோ உயரத்துக்கு வந்திருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் நினச்சா சத்யனுக்கு வந்து அப்படி கை கொடுத்து மேலே ஏற்றி விடலாம் வந்து. ஆனால் சினிமாவில் அப்படிலாம் கிடையாது. வந்து நன்றி கெட்ட உலகம் அப்படின்னா அது சினிமா தான் வந்து. சாப்பிட்ட கை ஈரம் ஆற காயறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த நன்றினா என்ன விலைன்னு கேட்டு போயிட்டே இருப்பாங்க வந்து. அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டாங்க. இந்த கூட்ட நெரிசல் யாராவது விழுந்துட்டாங்கன்னா ஒருத்தர் மேலே ஒருத்தர் கா காலை வச்சு காலை வச்சு போவாங்கல்ல, அது மாதிரி தான். எவனை பற்றியும் கவலை கிடையாது. நீ எனக்கு உதவி பண்ணுவேன், என்னை வாழ வச்சுவேன், அதெல்லாம் வந்து I don't care. எனக்கு இன்றைக்கி வயிறு ரொம்பிச்சா, இன்றைக்கான வேலை நடந்ததா, அதெல்லாம் பா பாவமாவது புண்ணியமாவது போயிட்டே இருறான்ட்டு. உண்மையிலே சத்தியம்லாம் ஒரு நல்ல கலைஞர். உண்மையிலே அவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தால் அவருக்கு இந்த இதே சினிமா மூலம் மீண்டும் ஒரு ஒரு வாய்ப்பாக மீண்டும் ஒரு ரவுண்டு சினிமாவில் வர வேண்டும். சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கும், எது வேணாலும் நடக்கும், வர வேண்டும். அதுதான் நம்முடைய ஆசை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.